வணக்கம். காசி தமிழ் சங்கம் மூலமாக காசிக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இவங்க காலை உணவு சமையலர் ரெண்டு பேரும். இவங்க எங்கள் கூட்டுறவு பள்ளி து துப்புரவாளர் இவங்க. அவங்களுக்கும் பாருங்கள் பிரசாதம் கொடுத்துருக்கேன். இது காசி தீர்த்தம், அவ்வளோ சுத்தமான நீருங்க. அங்கே பிணம் மிதக்கும், அசுத்தம் அப்படின்லாம் நிறைய பேர் பொய்யான தகவலை பரப்புகிறாங்க. அது உண்மை கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குது தண்ணி.
நல்லா இருக்க மாதிரி.
ஆ, என்ன வாட்ரு?
மினரல் வாட்டர் மாதிரி இருக்கு.
மினரல் வாட்டர் மாதிரி இருக்குது. இதை பார்க்குறவங்க எடுத்து குடிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு தண்ணி சுத்தமாக இருக்குது. இவங்களுக்கும் அந்த பிரசாதத்தை கொடுக்குறேன்.
பிரசாதத்தை காமிக்கா.
சொல்லுங்க, ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம.
சொல்லுங்க, உங்க டீச்சரை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. டைம் இருக்கு. டீச்சர் எப்படி?
வாய்ஸ்.
பரவாயில்ல, சொல்லுங்க. நான் டீச்சர்.
எங்கள் டீச்சர் வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரெண்டு மாதிரி, ரெண்டாவது வந்து எங்கள் அம்மா மாதிரி. எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க. பிள்ளைங்கள வந்து அவங்க பிள்ளைங்க மாதிரி பார்த்துக்குவாங்க.